Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. I P L twenty twenty five mega auction வரப்போது மோஸ்ட்லி நவம்பரில் இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்களே வீடியோ போட்டிருக்கோம். ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, அஞ்சு கேப்டு பிளேயர், ஒரு அன்கேப்டு பிளேயர், மொத்தம் ஆறு பிளேயர் நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். அது எல்லாமே ஓவர்சீஸாகவும் இருக்கலாம், இல்லைனா இது இல்லை பாதி மூணு ஓவர்சீஸ் மூணு லோக்கலாகவும் இருக்கலாம். ஆர்டிஎம் எல்லாம் சேர்த்து நாலு பிளேயர் எடுத்திங்கன்னா ரெண்டு ஆர்டிஎம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே ஆர்சிபி பற்றி போட்ட எந்த ஆறு பேர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்களும் போய் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். கருத்து ரொம்ப முக்கியம். Opinion differs, it matters. Mumbai Indians பெரிய டீமு, பிக் டீம், அஞ்சு டைம் கப்பு ஜெயிச்சவங்க. Two thousand thirteen, two thousand fifteen, two thousand seventeen, two thousand nineteen and two thousand twenty consecutive year வரை ஜெயிச்சது. அஞ்சு கப்புலேயும் ரோஹித் சர்மா தான் கேப்டனாக இருந்தார். ஆமாம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் நாலு சீசனாகவே கப்பு கிடைக்கல, உங்களுக்கு ஃபைனல் வர முடியல. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரு சுத்தம் இன்னும் போன சீசன் தெரியும், நாலே நாலு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க ஐபிஎல்ல. சொல்கிறேன், அவுட் ஆஃப் பதினாலு மேட்ச்சில் பத்து மேட்ச் தோத்துட்டாங்க. லாஸ்ட் வந்தாங்க ரேங்க்கில் கூட. ஹார்திக் பாண்டியா தான் கேப்டன், உங்களுக்கு தெரியும். ட்ரேட் இன் பண்ணி வந்தார். அதை பற்றி நிறைய டீட்டெயிலாக போக வேண்டாம். அவர் கிரவுண்டுக்கு வந்தப்போ என்ன நடந்தது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ரோஹித் சர்மா கேப்டன்சி வேறு எடுத்தாங்க, ஆஸ் அ பிளேயர் தான் விளையாண்டார். இப்போ முக்கியமான கேள்வி எல்லாருக்கும், ரோஹித் சர்மா அந்த டீமில் தான் இருப்பாரா, அவர் ரீட்டைன் பண்ணுவாங்களா, அவர் விளையாடுவாரா, இல்லை வேறு டீமுக்கு எங்கேயாவது போயிடுவாரான்னு. நிறைய பேர் வேறு வீடியோ போடுறாங்க இஷ்டத்துக்கும். அவர் அங்கே டெல்லி எப்படி போயிட்டு சிஎஸ்கே போயிட்டு ஆர்சிபி போயிட்டு வர, இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு ஆள் ஆளுக்கு அவங்க ஒப்பீனியன் சொல்லலாம். அதை கருத்துக்கள் யார் வேணும் சொல்லலாம் இல்லையா? ஒத்துக்கிறது ஃபேன்ஸ் கையில் தான் இருக்குது. எனிவே, இப்போ என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லணும்ல, ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன வெயிட் அண்ட் சி. நான் Rohit Sharma is you know legend, legend of cricket. இன்னும் விராட் கோலி, எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மாலாம் இந்த ஜெனரேஷனுக்கு சொல்கிறேன் நான். டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்தவங்கள. ரோஹித் சர்மா வந்து இன்னும் அவருக்கும் ரொம்ப வேதனையாக தான் இருந்தது போன சீசனை தோத்தது சொல்கிறேன். இன்னும் குவாலிஃபை ஆகல, நாலு மேட்ச் தான் ஜெயிக்க முடிஞ்சுது. க்ரௌடு எந்த விதத்தில் அவருக்கு சப்போர்ட் பண்ணிச்சு உங்களுக்கு தெரியும். ஹார்திக் பாண்டியா கிரவுண்டு உள்ளே வரும்போது எல்லா கிரவுண்ட்லேயும் பூ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ரோஹித் சர்மாக்கு தான் சப்போர்ட். எந்த பக்கம் போனாலும் விசில் அடிக்கிறது எதுவாகட்டும், அவர் ரொம்ப மும்பை இந்தியன்ஸுக்கு அவ்வளோ சப்போர்ட் காரணமே மெயின் காரணம் ரோஹித் சர்மா தான். அதனால தான் அவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க, அவர் கேப்டன்சி தூக்குன விதம் சரியில்லைன்னு. சாதாரண பிளேயர் அங்கே அவருங்க. ஐபிஎல் மட்டுமே சொல்கிறேன், இரநூத்தி எண்பத்தேழு மேட்ச் விளையாடிருக்கு. இதுக்கு முன்னாடி டெக்கன் சார்ஜர்னு ஒரு அதுக்கு விளையாண்டாரு. மேக்ஸிமம் மும்பை இந்தியன்ஸ் தான் விளையாண்டது. இரநூத்தி ஐம்பத்தேழு மேட்ச், அதில் இருபத்தொம்பது not out, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தெட்டு run, highest score hundred nine not out, average twenty nine point seven, strike rate of hundred and thirty one, ரெண்டு ஹண்ட்ரட் நாற்பத்தி மூணு ஃபிஃப்டி, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ஃபோர், இரநூத்தி எண்பது சிக்ஸ், அஞ்சு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காரு. இதுதான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். அவரோட டேலண்ட்டை பற்றி ஒரு டவுட்டுமே கிடையாது. ரீசெண்டாக இந்தியா கேப்டன் ஆகி இந்தியா கப்பு ஜெயிச்சுட்டு வந்தாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப். உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சுட்டு கப்பு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு அப்புறம் ஐசிசி கப்பு ஜெயிச்சது வேறு. இந்த ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே தேர்டு ஹையஸ்ட் ரன் கெட்டர் இவர் தான். ஆமாம், ஃபர்ஸ்ட் விராட் கோலி, செகண்ட் யார் தவன், ரிட்டையர் ஆகிட்டார் இப்போ தவன். ஆமாம், மூணாவது ரோஹித் சர்மா. அதனால் போன சீசன் எல்லாருமே மறந்துடுவாங்க, ரோஹித் சர்மா மறந்துருப்பார். அண்ட் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா சூனார் லேட் ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க மேனேஜ்மெண்ட்டை, நம்ம பண்ணது தப்பு, ரோஹித் சர்மாவை தான் வச்சுருந்துருக்கணும்னு. எப்படி ஸ்மூத் டிரான்ஸ்மிஷன் நடந்தது சிஎஸ்கே, இது தோனிட்டேருந்து ருத்ராஜ் கைக்வாட் எப்படி மாறிச்சு, அதை மாதிரி தான் இவங்க மாற்றிருக்கணும். அதுவும் சூரியகுமார் யாதவோ பும்ரா கொடுத்துருந்தா கூட இவ்வளோ பேக் ஃபயர் ஆயிருக்காது. ஏன்னா டீம் உள்ளே இருக்கிறவங்க, நீங்கள் டீமை விட்டு வேணான்னு அமுச்சிட்டு மூணு வருஷம் கழிச்சு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அவரை கேப்டன் ஆக்கணும் போது நேச்சுரலி என்ன டிஸ்ஜாயிண்டட் ஆகும். அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டில் நல்லா பிரதிபலிச்சது. அதே பிளேயர் தான், எல்லாமே அதே தான். சூரியகுமார் யாதவ், பும்ரா, திலக் வர்மா, இஷான் கிஷன், ரோஹித் சர்மா, பொல்லார்டு வேறு கோச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியல? Because you know அந்த atmosphere, dressing atmosphere was different. But கண்டிப்பாக இந்த வாட்டி அவங்க தப்பு பண்ணுவார், ரிட்டர்ன் பண்ணுவாங்க. கேப்டனாக இருப்பாரா இல்லையா நமக்கு தெரியல. ரோஹித் சர்மா அவரு கண்டிப்பாக மும்பைக்கு தான் விளையாட பார்ப்பாரு. அவர் இப்போ விட்டுட்டு வேறு டீமுக்கு போனார்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஆல்ரெடி முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. அண்ட் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு மூணு சீசன் விளையாட முடியும், அவ்வளோதான். இந்த நேரத்தில் போய் இந்த டீம் விட்டு இன்னும் டீமில் போயிட்டு அந்த டீமோட அட்மாஸ்பியர், ட்ரெஸ்ஸிங் ரூம் அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் ஜெல் ஆகி ஃபேன் பேஸெல்லாம் உருவாக்குறதுக்குள்ள ரெண்டு மூணு வருஷம் ஆகிடும். இந்த ஆக்ஷனு மூணு வருஷம் தான் இந்த ஆக்ஷனு. அப்புறம் நாற்பது வயசு ஆகிடும், அப்புறம் ரிட்டையர்மெண்ட் நெருங்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா விஷப்பரிச்சை இந்த சீசனில் பண்ணவே மாட்டாங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் கேட்டால் he will be in Mumbai Indians. Captain ஆகிறாரா இல்லையா அது wait, have to wait and see. Hardik Pandya தான் கேப்டன் ஆப்பாங்களா இல்லை சூரியகுமார் யாதவ் ஆக்குவாங்களா? ஏன்னா சூரியகுமார் யாதவ் இந்தியா கூட கேப்டன்சி பண்ணார் டி டுவெண்ட்டிக்கு. ஏன்னா ரிட்டையர் ஆகிட்டார். விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம், டி ஜடேஜாலாம் டி டுவெண்ட்டிலேருந்து உங்களுக்கு இன்டர்நேஷ்னலில் சொல்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது மேபி சூரியகுமார் யாதவ் ஆக்கலாம், பும்ரா ஆக்கலாம், இல்லை ஹார்திக் பாண்டியா கூட ஆக்கலாம். அது போக போக பார்ப்போம் யார் கேப்டன். இப்போ இந்த வீடியோ இவரை பற்றி தான். எந்த ஆறு பேர் ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு கேட்குங்க, அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக எடுத்துகிட்டு வரேன், யார் யார் ரிட்டர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது என்னோட ஒப்பீனியன். அண்ட் இந்த நேரத்தில் புதுசாக ஒரு டீமில் போய் அடியை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணி பேஸை ரெடி பண்ணி வந்து ஃபேனு அது ஆர்மி அப்படி இருபது வயசுனா பரவாயில்ல, இன்னும் ரிட்டையர் நெருங்குற நேரத்தில் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் இப்போ டெஸ்ட் மேட்ச் இருக்குது, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியாவில், இப்போ மூணு டெஸ்ட் மேட்ச் நியூசிலாந்துக்கு விளையாடணும், அதுக்கப்புறம் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்தில் இருக்கணும். அதுக்கு வேறு ஒரு மைண்ட் கிளியர் தாட் மைண்ட் இருக்கணும். அந்த நேரத்தில் ஐபிஎல்ல புது டீமை பற்றி நினச்சிக்கிட்டு அங்கே விளையாடுவோமா, ஆர்சிபிக்கா, மும்பை இந்தியன்ஸ்க்கா, டெல்லிக்கா, ராஜஸ்தான் ராயலுக்கா, கேகேஆருக்கா, இப்படி போட்டு மைண்டெல்லாம் குழப்பிக்க மாட்டார். ஏன்னா is a very good player, shrewd captain, game awareness, super game awareness, கரண்ட்டில் ஃபார்மில் வர இருக்குது பிரமாதமாக. யங்ஸ்டரை ரொம்ப அழகாக மெ மென்டோர் பண்ணுவார், அணைச்சி கொண்டு போகிறதாகட்டும், என்ன கரெக்டு எது தப்பு ரைட், எப்படி தோனி சிஎஸ்கே பிளேயர் சொல்லி தரோம் அதே மாதிரி ஒரு மும்பை இந்தியன்ஸ்லேருந்து தானே எல்லாமே பெரிய பிளேயர் ஆனாது. ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், பும்ரா ஆகட்டும், எல்லாமே ஐபிஎல் ஃப்ரான்ச்சைசின்னு பார்க்கும்போது இவரோட கேப்டன்சியில் வந்து அவங்க தானே shrewd captain, presence of mind ஜாஸ்தி உண்டு, ஸ்ட்ராட்டஜி ரொம்ப நல்லா எடுப்பார் கிரவுண்டில், on on the field decision எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவங்களும் அஞ்சு கப்பு சிஎஸ்கே அஞ்சு கப்பு ஏன் எடுத்தாங்கன்னா ஒவ்வொரு வாட்டி ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து மேட்சே அனுப்ப வேண்டாம், கம்ப்யூட்டர் வச்சுட்டு உட்காந்து பாருங்களேன் கோச் இது போய் சொல்லிட்டு அது அப்படி கிடையாது, they will take instant decision. அதுதான் இந்த டெஸ்ட் மேட்ச் மாதிரி கிடையாது, டீ டைமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், டே டூ பார்க்கலாம், டே த்ரீ பார்த்துக்கலாம்லாம் உடனே உடனே டெசிஷன் இருக்கும். அதில் is very good. ஒரு கேப்டன் இல்லாமல் டீமில் இருந்தால் ஆனால் அவரோட you know help will will be very useful. யாராக இருந்தாலும் கேப்டனாக சொல்கிறேன், சூரியகுமார் யாதவோ, பும்ராவோ, ஹார்திக்கோ, will wait and see. இல்லை ரோஹித் சர்மா ஹிம்செல்ஃபா, we don't know. So இவரோட இன்புட் ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி தோனி கெய்க்வாடுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, அதே மாதிரி இவர் அவங்க அவங்க பிளேயருக்கு கொடுத்துட்ருப்பாரு. It will be welcome move. திருப்பி அதே ஃபேன் பேஸ் ஜாயிண்ட் ஆகிடும். திருப்பி அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மூவ் ஆன் ஆகும். இதுலேயே அவர் ரிட்டையர் ஆகிறது தான் பெட்டர், ரெண்டு மூணு வருஷம் விளையாடிட்டு. இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அதெல்லாம் கிடையாது sir, no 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 இவர் அந்த டீம் போனால் நல்லாயிருக்கும், இந்த டீம் போனால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதைக்கு என்னோட கருத்து, என்னோட opinion, what I want as a fan கேட்டிங்கன்னா Rohit Sharma should play for Mumbai Indians. அவ்வளோதான். உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.